கெஜ்ரிவால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், டெல்லி முதல்வர், டெல்லியோட முதல்வர் நேர்மையானவங்கன்னு கட்சி ஆரம்பித்தாங்க ஆம் ஆத்மின்னு. அவங்க மேலேயே ஊழல் வந்துருச்சு. எதுலன்னா நூறு கோடி அடிச்சிட்டாருன்ட்டாங்க மது விலக்கு இதில். அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ பெயிலே விடலை, இவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட் பாருங்கள், ஊழல் பண்ணவனெல்லாம் நான் ஒரு வழி பண்ண மாட்டேங்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க. இந்த பாஜக ஏழைகளை விட மாட்டேன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு ஊழல் பண்ணவொடனே நான் விட மாட்டேன்னாங்க. என்ன பண்ண போகிறீங்க இப்போ கெஜ்ரிவால்? நான் வெளியில் ஒரு ஜாமீனில் விட்டுறேன், ஆனால் நீ முதலமைச்சராக இயங்கக்கூடாது, நீ ஊழல் பண்ணியிருக்கியா, நீ எப்படி முதலமைச்சராக இயங்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ அவர் என்ன பண்ணார், சரின்னு அவர் வேறு ஒரு ஆளை முதலமைச்சராக்கிறதுக்கு அவங்க கட்சியில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் பாருங்கள், ஊழல்னாலே அவங்களுக்கு வந்து எவ்வளவு கோபம் வருதுன்னு. ஆனால் அதே சமயத்தில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன கேட்குறேன்னா, இந்த பொன்முடி மூணு வருஷம் தண்டனை கொடுத்தாங்களே ஊழல் வழக்கில், கவர்னர் வந்து அவரை வந்து மந்திரி பதவியில் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு, இதே சுப்ரீம் கோர்ட்டு அவர் ஊழல் பண்ணால் உனக்கு என்ன, மூணு வருஷம் தண்டனை உனக்கு என்ன, அவர் ஜெயிலுக்கு போக மாட்டார், திரும்பி மந்திரியை எடுன்னு சொன்னீங்களே, அது எந்த சட்டத்தில் சொன்னீங்கன்னு கேட்குறேன் சுப்ரீம் கோர்ட்டை. அரசியல்வாதிகள் மாதிரி ஆயிட்டீங்களா நீங்களும்? எந்த சட்டத்தில் சொன்னீங்க? கெஜ்ரிவாலுக்கு ஏற்பு உள்ள அதே சட்டம் தானே பொன்முடிக்கு வரணும். கெஜ்ரிவால் வந்து ஊழலில் சிக்கினார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் முதலமைச்சராக இயங்கக்கூடாது என்று சொன்ன சுப்ரீம் கோர்ட்டு இதே பொன்முடியைக்கு வந்து மூணு வருஷம் ஊழல் வழக்கில் தண்டனை அடைந்த ஒரு மனுவருக்கு திருப்பி அவரை மந்திரியாக பதவி பிரமாணம் செய்து வைன்னு எந்த சட்டத்தில் சொன்னீங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் சொன்ன கேள்வி. அதே மாதிரி K K S S R Ramachandran, இவர் தங்கம் தென்னரசு ரெண்டு பேர்த்துக்கு என்ன சொன்னாங்க, அவர்களை விடுதலை செய்ய செய்து செல்ல அதை திருப்பி விசாரியுங்கன்னா விசாரிக்காதேன்னு சொல்லி ஸ்டே கொடுத்துருக்கீங்களே சுப்ரீம் கோர்ட்டு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சட்டம், இவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டமா? காரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியல, அவங்க ஊழலில் நூறு கோடி வரை தான் சம்பாதிச்சாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வக்கீல் அஞ்சு கோடி பத்து கோடி பிடிச்சி முடிக்கணும், பிடிக்க முடியலை. அதனால் அவர் மந்திரி பதவி போச்சு. இவங்க ஆயிரக்கணக்கான கோடியில் சம்பாதிச்சு வச்சுருக்கான் திமுக மந்திரி, ஆளை பிடிக்கிறான் வக்கீல்களை பத்து கோடி ஐம்பது கோடி நூறு கோடி, உடனே அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு. இங்கே லஞ்சம் என்பது சுப்ரீம் கோர்ட்டு வாயை திறக்கலை, ஆனால் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் லஞ்சம் என்பதை வாயை திறக்கிறாங்க. நாட்டில் அரசியல்வாதி தான் கெட்டு போனான்னா சுப்ரீம் கோர்ட்டே இந்த லட்சணத்துக்கு வந்துட்டீங்க. ஒரு வழக்கறிஞராக உங்களை கேள்வி கேட்குறாங்க, ஊழலுக்கு நீங்கள் துணை போகிறீர்கள், அதே சமயத்தில் இன்னொரு சைடில் வரும்போது ஊழலை எதிர்ப்பதாக காட்டிக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு தேவை பெரிய வக்கீலுங்க நாலஞ்சு பேர் வந்தால் தீர்ப்பு சாதகமாகிறது, வக்கீலுங்க சரியில்லைன்னா தீர்ப்பு பாதகமாகிறது. சுப்ரீம் கோர்ட்டு இந்த போக்கை மாற்றிக்கொள்ளணும். நீங்கள் ஒன்றும் கடவுள் அல்ல, நீங்கள் ஒன்றும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, நீங்களும் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள். இது ஜனநாயக நாடு. ஒரு ஜனநாயக நாட்டின் ஒரு பிரதிநிதி என்ற முறையில் உங்களுக்கு பார்த்து கேட்குறேன், பதில் சொல்லுங்கள். இப்படியே போனால் நீதித்துறையின் மேல் இருக்கும் நம்பிக்கையே மக்களுக்கு போய்விடும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது இந்த வைகோ, அவர் கட்சி எங்கே இருக்குன்னு தெரியல, ஒரு தொண்டனை கூட காணோம். அவர் சொல்ல இந்த ஆர் என் ரவி கவர்னர் மாதிரி மோசமான ஆள் நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறது. ஏன் சார் மோசமான ஆள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்தியா அவர் மறைமுகமாக என்ன பதில் சொல்கிறாரு தெரியுமா? பொன்முடியை வந்து மந்திரி பதவியை கொடுன்னா அந்த ஆள் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. அவர் மூணு வருஷம் ஜெயிலு சொல்லியிருக்கு, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்னா எவ்வளோ கொழுப்பு. ஏதோ ஒரு ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிச்சிருக்காருன்னா அது அவருடைய திறமை. ஆர் என் ரவிக்கு என்ன வந்தது? இது திராவிட மாடலு. ஆர் என் ரவி வட இந்தியாவிலேருந்து வந்தவர், பீகார்லேருந்து வந்தவர். அவர் இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார், இந்துத்துவாம்பார், இந்து இதை பற்றி பேசுவார். திராவிட மாடல் பற்றி தெரிஞ்சிருக்க வேணாமா? ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கத்தான் செய்வோம். மந்திரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? செந்தில் பாலாஜியா மந்திரி பதவி வந்து இந்த இலாக்கா கொடுத்தா, இலாக்கா இல்லாத அமைச்சர் கொடுத்தா எதிர்க்கிறாரு. உனக்கு என்ன வந்தது? நாங்கள் அப்படி தானேப்பா, ஊழலில் தூ ஊறினவன் தான் எனக்கு தலைவன். என் தலைவனே ஊழலில் ஊறினவங்க தானே. அதனால் எங்களுக்கும் மந்திரி பதவி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு இந்த ஆர் என் ரவிக்கு என்ன என்ன யோகியதை இருக்குங்கிறது. அதுக்கு தான் எதிர்க்கிற ஆர் என் ரவி மாதிரி மோசமானார். அடுத்தது stalin வேந்தராவாக்கணும்னு நினைக்கிறோம். ஆமாம், நாங்கள் வேந்தர், எங்கள் திராவிட மாடல்னா வேந்தராக்குவோம், துணைவேந்தர் நியமித்தா ஆளுக்கு பத்து கோடி கேட்போம். நான் எலெக்ஷனில் எப்படி செலவு பண்ணுறது? அது இந்த ஆளுக்கு என்ன வந்தது? இந்த ஆள் ஏன் கோவப்படுறாரு? இந்த ஆள் வந்துக்கிட்டு அதையும் எதிர்க்கிறாரு. அதனால் ஆர் என் ரவி மாதிரி மோசமான ஆளை பார்த்ததே இல்லை அப்படின்னு வைகோ சொல்கிறாரு. அதோடு விட்டாரா? திராவிட இயக்கத்துக்கு, இந்த திமுகவுக்கு கேடயமே நான் தான்ங்கிறது. திமுகவுக்கு பிரச்சனை வந்தால் கேடயமே நான் தான், இவரும் ஒரு பையனும் கத்தி எடுத்து சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். திமுகவுக்கு ஆபத்து வந்தால், திமுகவுக்கு நிறைய ஆபத்து உங்களால் தான் வந்திருக்கு. சாதிக் பாட்சாங்கிறவரை stalin கொலை செஞ்சாருன்னு நீங்கள் பேசின வீடியோ இருக்குது. அப்போ திமுகவுக்கு நீங்கள் தானே இதை பண்ணுனீங்க, பிரச்சனை கொடுத்தீங்க. இன்றைக்கி என்னடானா நீங்கள் கேடய மாதிரி பண்ணீங்க, கத்தி எடுத்து குத்த வந்ததே நீங்கள் தானே. stalin மேலே குற்றச்சாட்டு. டூ ஜியை பற்றி என்ன சொன்னீங்க கருணாநிதி இருக்கும்போது? பொட்டி பொட்டியாக டூ ஜி பணம் வந்து அறிவாலயத்துக்கு கடத்தப்பட்டது, வீடியோ இருக்குது, பார்க்குறீங்களா? கருணாநிதி அன்னைக்கு சண்டாளன் கருணாநிதினு பேசுனதை பெருசாக்குறாங்களே, அன்னைக்கு ஜா கருண கருணாநிதியின் ஜாதி பேரை சொல்லி நீங்கள் கேவலப்பமாக பேசுனீங்கல்ல. அப்போ திமுகவுக்கு கொடுத்த இடையூறுகள், திமுகவுக்கு கொடுத்த எதிர்ப்புகள்லாம் உங்களால் தான் வந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? திமுகவை வேணாச்சும் எதிர்த்தீங்க, நான் தான் ஃபஸ்ட்டு வந்து கேடையும் வச்சு நானே என் பையனும் சண்டை போடுவோம் அப்படிங்கிறது. எவ்வளவு பார்த்தீங்கன்னா திராவிட மாடலிருந்து வந்தவர்கள் அந்த புத்தி தானே அவருக்கு இருக்கும். வயசானால் புத்தி கெட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வைகோவுக்கு அந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் புத்தி கெட்டு போய் பேசுகிறார், பழையதை மறந்துவிட்டு பேசுகிறார் அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து.